நூறு நாள் நூறு புத்தகம். இன்றைக்கு தொண்ணூறாவது நாள் தொண்ணூறாவது புத்தகம் சொல்லொளிர் கானகம். இதை ஸ்ரீதேவி கண்ணன் எழுதியிருக்காங்க. கடந்த நூறு ஆண்டுகளுக்கும் மேலாக நோபல் பரிசு கொடுத்துட்டு இருக்காங்க. அதுல நோபல் பரிசுல இலக்கியத்திற்கான விருதை பெற்றவங்க பாத்தீங்கன்னா வெறும் பதினேழு பெண்கள் தான் வாங்கியிருக்காங்க. கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டுக்கான நோபல் பரிசை தென்கொரியாவை சேர்ந்த ஹான் கான் வாங்கியிருக்காங்க. அப்ப மொத்தமா பதினெட்டு பெண்கள் தான் வந்து நோபல் பரிசு பெற்றிருக்காங்க. ஆனா இந்த புத்தகத்துல ஸ்ரீதேவி கண்ணன் அவர்கள் மொத்தம் பதினேழு நோபல் பரிசு பெற்ற பெண் எழுத்தாளர்களை பத்தி, அவர்களுடைய வாழ்க்கை வரலாறை பத்தி எழுதியிருக்காங்க. எத்தனை சிக்கல்களுக்கு மத்தியில, போராட்டங்களுக்கு மத்தியில இவங்க எழுதியிருக்காங்க. அவங்களுடைய புத்தகம் நோபல் பரிசு பெற்றிருக்கு அப்படிங்கிறத அழகா இந்த புத்தகத்துல எடுத்து சொல்லியிருக்காங்க. குட்டி கையடக்க புத்தகம் தான், ஆனா இதுக்குள்ள இருக்கிற மோட்டிவேஷன் ரொம்ப பெரிய அளவானது. கடந்த எண்பத்தி ஒன்பது நாட்களா நான் அறிமுகம் செய்த புத்தகங்களை பத்தின முழு விமர்சனம் என்னுடைய முகநூல் பக்கத்துல இருக்கு. நீங்க அவசியம் வாசிக்கணும். அன்பும் நன்றியும்.